ஹலோ வெல்கமர்ஸ், நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli serial தாங்க. malli serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு வசமாக வந்து மாட்டிக்கிட்டாங்க. இவ்வளோ நாள் வந்து மல்லி நீங்கள் வந்து உண்மையை சொல்லாத இருந்தது பெரிய மிகப்பெரிய தவறு. அதுதான் வந்து உங்களுக்கு வந்து இப்போ வந்து ரிவீட் அடிக்க போகுது. இப்போ வந்து விஜய் வந்து உங்கள் மேலே வந்து செம கோவத்துக்கு வந்து வரப்போகிறாரு. அது இல்லாமல் ஒரு பக்கம் கோவமாக இருந்தாலும் ஒரு பக்கம் வந்து வருத்தக்கூடிய விஷயமாவும் வந்து விஜய் வந்து நினைப்பார், நம்மளுக்காக வந்து மல்லி இவ்வளோ வந்து கஷ்டப்படுறாளே அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லியை வந்து நினச்சி கொஞ்சம் பெருமையாக வந்து படுறதா இல்லை இறக்கப்படுறதா இல்லை வந்து என்ன செய்யுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து திக்கு தெரியாமல் வந்து நிற்க போகிறாரு. இப்போ கூட வந்து மல்லி வந்து நமக்காக வந்து இவ்வளோ வந்து கஷ்டப்படுறாளே அப்படின்னு சொல்லிட்டு வந்து இன்னும் வந்து மல்லி மேலே வந்து செம்ம பாசத்தோட செம்ம லவ்வோட வந்து விஜய்க்கு வந்து உண்டாகிரும். அந்த லவ்வை வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பிரிக்கவே முடியாது, ஈடு கொடுக்கவும் முடியாது எதுவுமே. சரி ஓகே, இப்போ வந்து எப்படி வந்து மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லிக்கு வந்து ஒரு ஃபோன் கால் வந்து வந்துக்கிட்டே இருக்குங்க. அது வந்து யாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லி உனக்கு வந்து ஃபோன் வருது ஃபோன் வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அன்னபூர்ணி அம்மா வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் கடைசி வரையும் வந்து மல்லி இருந்துட்டு வரேன் வரேன்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, உடனே வந்து வரேன்னு சொல்லிட்டு வந்து அப்படியே சைலண்ட்டாக அங்கேயே வந்து துணியை வந்து மடித்து வச்சுக்கிட்டே இருந்தாங்க. நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு என்ன இது ஃபோன் வந்து வந்துகிட்டே இருக்குது, யார் வந்து பண்ணுவாங்க, எதுக்காக வந்து பண்ணுவாங்க இவ்வளோ நேரம் வந்து மல்லிக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃபோனை வந்து அட்டன் பண்ணிட்டாங்க. அட்டன் பண்ணதும் என்ன ஆச்சு, அது வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை எடுத்து பார்க்குறாங்க. ராஜேஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெளிவாக வந்து சேவ் பண்ணி வந்து வச்சுருக்காங்க. அப்படி வந்து சேவ் பண்ணி வந்து வைக்கும்போது கண்டிப்பாக வந்து நம்ம அன்னபூர்ணிக்கு வந்து செம கோவம் வந்து வரப்போகுது. அன்னபூர்ணிக்கே வந்து கோவம் வருதுன்னா வந்து பார்த்துக்கோங்களேன், எதுக்காகடா வந்து கோவம் வரணும்? எவ்வளோ வந்து அன்னபூர்ணி இதுனாது ராஜேஸ்வரி கிட்ட வந்து பேசவே கூடாது, ராஜேஸ்வரியும் இவகிட்ட வந்து பேசவே கூடாது. ராஜேஸ்வரியே இவளுக்கு வந்து ஃபோன் பண்ணுறான்னா அப்போ வந்து ஏதோ ஒரு முக்கியமான விஷயமா தான் இருக்கும் அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருக்காங்க. உடனே வந்து நம்ம அன்னபூர்ணி இருந்து ஃபோனை வந்து அட்டன் பண்ணிடுறாங்க. அட்டன் பண்ணிட்டு வந்து அப்படின்னு மட்டும் சைலண்ட்டாக ஒரு சொல்லுங்கள் அப்படின்றத மட்டும் வந்து மல்லி பானையில் வந்து பேசுகிறாங்க. அப்படி வந்து பேசும்போது கண்டிப்பாக வந்து என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ராஜேஸ்வரி இருந்துட்டு என்ன போட்ட பிளான் எல்லாம் வந்து கரெக்டாக வந்து போயிட்டுருக்கா, எப்படி வந்து போயிட்டுருக்கு பிளானு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறதுக்கு வந்து ஆரம்பிச்சுறாங்க. அப்படி வந்து கேட்குறதுக்கு வந்து ஆரம்பித்தா வந்து என்ன ஆகும், மொத்தமாக வந்து நம்ம ராஜேஸ்வரியும் வந்து இப்படி தான் வந்து நீ வந்து பண்ணணும், அது வந்து பண்ணால் ஓகே, இது வந்து பண்ணால் ஓகே அப்படின்ற மாதிரி வந்து எல்லாத்தையுமே வந்து சொல்ல போகிறாங்க. அப்படி வந்து சொல்லும்போது கண்டிப்பாக வந்து வசமாக வந்து மாட்டிக்கிட்டாங்க நம்ம மல்லி இருந்துட்டு. மல்லி நீயா வந்து இப்படி வந்து நடந்துக்கிட்டு இருக்க, உனக்கு வந்து மாப்பிள்ளை மேலே வந்து இவ்வளோ வந்து கோவம் வந்து எதுக்காக வந்து இப்போ வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா, இதுக்காக தானா, அவள் தான் வந்து உன்னை வந்து ஆட்டி படைக்கிறாளா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து மறுபடியும் வந்து கேட்கறதுக்கு வந்து ஆரம்பிக்கிறாங்க மல்லிக்கிட்ட. அப்படி வந்து ராஜேஸ்வரி வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நீ வந்து மொத்தமாக வந்து விஜய் வந்து மறந்துடணும், நீ வந்து விஜய் நினப்பே வந்து வரக்கூடாது, ஏன்னா கேஸு நீ வந்து டிவோர்ஸ் பேப்பரில் வந்து சைன் போட்டு வந்து அப்பயே வந்து கொடுத்த அந்த டிவோர்ஸ் பேப்பர் வந்து என்கிட்ட தான் வந்து இருக்குது, அதை வச்சு நான் வந்து உன்னை வந்து விஜய் கிட்டேருந்து வந்து பிரிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுகிறதுக்கு வந்து ஆரம்பித்ததும் உடனே வந்து இப்படியெல்லாம் வந்து சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க பெரியம்மா. அதனால் வந்து என்னால் வந்து தாங்க முடியல, என்னால் துக்கம் வந்து தாங்க முடியல. அதனால தான் நான் வந்து அவர்கிட்ட வந்து விலகி போகிறதுக்காக வந்து என் மனசை வந்து கல்லாக்கிக்கிட்டு நான் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இந்த விஷயத்தெல்லாம் வந்து பண்ணிகிட்ருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு அன்னபூர்ணி கிட்ட வந்து விஷயத்த வந்து சொல்லி சொல்கிறாங்க. அன்னபூர்ணி வந்து கண்டிப்பாக வந்து விஜய் கிட்ட வந்து சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.